கரையோடு உறவாடும் கதையோடு நிழலாடும் நம் அந்த நான்கெழுத்து காற்றை இப்போது உங்கள் முன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மேடை காத்திருக்கிறது அவருக்காக அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் மிஷ்கின் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் அவர்கள் தானு சார் வரப்பின்னால் உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாள் ஆச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லா ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலைல ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேஸ் பண்ணாங்க ஆப்டென்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி என்ன கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டான் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் தூங்கலை இப்போ மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு இந்த பிள்ளாங்க அப்புறம் நான் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போகிறேன் எனக்கே தெரியல ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசி நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னாலும் தெரியல சசி நான் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் சசியனா தேங்க்யூ நான் அந்த டைமில் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்ல அதுக்கப்புறம் சசியனா போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை இருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜ் குமாராஜா கேட்டு தியாகராஜன் குமார்ஜா ராஜாட்ட கூட்டி போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு ஐ திங்க் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே இருக்கேன் ஒரு பார்ட்டியில் குடிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ரீவலம் வந்தான் அவனும் இல்லைறா அவன் ஒரு இதை எடுத்து வந்தான் நான் நாலு பேருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நினைக்கிறேன் நாங்கள் நேராக வந்து சேர்ஸ் சச்சான் அடிச்சுட்டு சார் நம்பர் பேர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணலாமா சார் அப்படின்னா நான் அவனை பார்த்து என்னை காமெடி பண்ணுறியா அப்படின்னு அப்படிப்பட்டான் அதுதான் நாங்கள் வந்து அது மறந்துருப்பான் நான் அந்த சினிமாக்கு வந்தாலும் தூங்கலா டோன்ட் வரி நான் போனாலும் தூங்கமாட்டேன் நல்ல விடாத போன உடனே தானே சார் வந்தவாரு ஆஃபீஸ்க்கு அவர் வந்து பேசுவாரு தூங்குறதே கிடையாது தூங்கிக்கலாம் அஞ்சரை நான் நிறையா மேடைகள் வந்து நீ வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க செய்து கூப்பிடாதீங்க கூப்பிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்திங்கன்னா பேங்க்ல போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் அவர் ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லிருந்தேன் ஏசை கூப்பிடாதீங்க நிறைய வேலை இருக்குது எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் படிக்கணும் நிறையா இப்போதான் படிக்க டைம் படிச்சுருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் யோசிக்கும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தவரை ராம் பேச்சு ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அசிட்டன் டேரக்டர் சேர்ந்துருக்கான் அவன் ஆக்சுவலாக ராம் டே சேர வேண்டியது என்கிட்ட சேர்ந்து தம்பா ஆக்சுவலாக எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்டேஜ் நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடன ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாமல் ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத்தான் அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு டேய் நீ மொத முதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமனு சொன்னடா இப்போ நீ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடுவேன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ லவ் யூ ஸோ மச் தான் அவன் அந்த எண்ணில் அழுதுட்டு முதல் காலில் வந்து கட்டி கட்டிபிட்டுட்டேன் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே அப்படி தான் இருக்கான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தே நான் சினிமா ரொம்ப நேசித்து நேசிச்சு என் தந்தை ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிக்கையால் சொன்னார் கூட இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷின் இருந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா விட்டு போகணுன்னு நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாக நான் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஓடி ஸோ கால் ட்ரேடு அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழித்து அப்படியே ஒரு உதிரத்திலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான்லாம் சினிமாவில் வந்து இருக்கேன் அப்புறம் தென்றல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசுக்கு தான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கும் போது என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக ஹில் கம்மன் நரேட் இந்த ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அந்த நரேட் என்னென்றுதான் நரேஷன் வந்து என்கிட்ட சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதை நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளவு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் இன்டிவிசிபிள் அப்ப என்ன இந்த படத்தை என்று சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்று சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டா அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சான் அது ஒரு லேட் ஆச்சு பல பல காரணம் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன் எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு

வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேறேன் ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் ஸோ இ நெவர் ஒரீஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு எங்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய எங்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமாவை வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தையை ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை உத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் அந்த சமூகம் கல் அப்படி தான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் உடம்பாக தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பறந்து போ அப்படின்னு சொல்லி டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்து எப்பொழுதுமே இயற்கையை கொண்டே இருக்குவேன் நிறைய போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா பொயிட்ரியை எடுத்துகிட்டு போவோம் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுக்கேன் சில பறந்து போவோம் ஒரு பொயிட்ரி சொன்ன உடனே ஒன்று வரும் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க பணம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்சனல் எக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டர்களுக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தோன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்த போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டெர்பிரிட்டேஷனாக ஒரு டீ கடைக்காரை போய் உட்காந்தனா டீ கடைக்காரருக்கு ஒரு ஸோ இட் இஸ் எ மல்ட்டி இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய எல்லைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் அதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரிப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு ரூபாய் நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணணும்னா ஐ மேட் இட் ஷோர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் ஒன்டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ அம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சர்லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சி ராம்கிட்ட வரும்போது நிறைய வாதிடுவாங்க ஆனால் வேணாம் நான் ஏன்னா ஸ்ட்ரக்சரை பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுத்துகிறான் அப்படின்னே இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக படிக்கிறான் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிப்பான் அந்த பையன் ஏன்னா சிவாவை நான் சிவா படங்கள் பார்த்து கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்டன்ட் ஒஃபர் நான் சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசினாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆக்சுவலி ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா அந்த நிற்பான் ஆக்சுவலி சம்டைம்ஸ் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க இல்லை இந்த தேட்டரில் ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏய் மன்னிச்சுக்கிட அவன் சொல்கிறது ஐ திங்க் ஆமாம் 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 ஸோ இல்லை திடீர்னு நம்ம நமக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கணக்கு போகிறது இல்லை பட் இருந்தாலும் சொல்கிறோம் ரொம்ப நாகரீயமாக இருந்த சில டைம் நான் நாகரிகமாக இல்லை வேன் அது இல்லாத வேன் திடீர்னு ஆமா ஸோ இந்த ஓடி வந்து இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலாக அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த தான் அவன் ராம் வந்து என்கிட்ட சொன்னா வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கன்னா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்கானா அப்படின்னா வாட் அ பிக் அக்கோலே வித் அட்ராக்ஷன் கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேட் இஸ் த ரீசன் ஹி ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் அந்த என்ன அது இப்படி ஒரு கம்பாரிசன் நல்லா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்த்தேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரொம்ப கஷ்டப்படுறதும் படம் இருக்கான் ஆனால் இந்த சிவா வந்து இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேசர்ட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கணும் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேற இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்கிறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்குறதுக்கு இடம்லாம் மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்கு அந்த சத்திரத்தில் போய் ஊற்றுறதுக்காரு அவர் ஒரு கேம்ஃபயர் மாதிரி போய்ட்டுருக்கார் ஸோ அங்கே தங்கலாம்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இருந்த குழந்தையை படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்ரிக்காலேருந்து வருவானில் அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதை சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்தை காலை கட்டி என் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான்னு ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆக்சுவலி என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துக்கலாம் அந்த ஒரு ஜெஸ் இருக்குது இந்த இமேஜ் பார்த்துடலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணிட்டு பாருங்கன்னு தெரியல அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான்னு வச்சுக்கலாம் அது என்னன்னா கடைசியில் ஃபிளிப் என்ன கடைசியில் குழந்த காலம் பெற்று காலையில் தொலைவர் அவர் அவர் ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்னைக்கு வந்து படம் வந்து நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சு தான் ஓடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தது ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் சரி ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிக்கை மிச்சமாக சொல்லும்போது சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு நம்ம சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கரக்கும் இட்ஸ் இஸ் நம்ம ஈகோ ஹர்ட் அவரு ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லான்னு சொல்லுங்கள் ராம் கோச்சுக்க மாட்டாங்க தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் அவர் மீ டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்க டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ குடன் மீன் ஃப்ரீஸ் பேர்ட்ஸ் பட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் முதம்போதாவட்ட போகும்போது சண்டை நந்திராவில் பண்ணும்போது இப்போ வரதான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வராது அடுத்த மூணு படம் படம் சொல்லி கரெக்ஷன் அட்வான்ஸ் தான் கொடுக்க சச் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலயமா சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர் வந்து கண்ணாடி தான் நினைச்சான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி வச்சு மகிழ்ந்து எத்தனை படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனைக்கு தான் சூப்பராக இருக்குது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாம்பேல ஒரு காரில் மேட்டர் அது ரெடி பண்ணி வச்சுக்கா அப்படின்னா ஏற்கனவே கொடுத்துருக்கேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போன செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஏன்னா ராமோ வெற்றிமாரனும் இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாக இருந்துச்சு மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அசிட்டன் டேரக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பேத்து வெளியே போடுற டேரக்டர் அந்த அசிட்டன்டேக்டர் வயிற்றுகளை திரும்பி எடுத்துக்கிறான் ஸோ ரொம்ப மூவிங் இருந்துச்சுடா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லாரும் ராம பத்திரமா பார்த்துக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் த ஹாட் ஸ்டார் பீப்புள் வண்டர்ஃபுல் பீப்புளா தெரியல ஏன்னா அப்படி சொல்லணுமான்னு தெரியல எனக்கு கூல் காய்ச்சு எல்லாமே பிரதீப்லாம் வந்தாங்கன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக ஏன்னா பார்ட்டியில்தான் ப்ரொப்ப பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து நானும் சார் சொல்ல என்னப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணி சொல்ல மாட்டேன் அதை படம் கடை வாங்குவோம் சரி எனக்கு அதுவும் தெரியாது சார் அப்படின்னு நானும் சாப்பிட்டேன் சிலவ் காய்ச்சு நல்ல ஜாலியான ஜாலான பர்சன் ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் அவன் என்னோட கதிரோடு என் கூட இருந்தவன் செந்தில் மை மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர்டிச்சா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க இல்லை அடுத்த மெடலை வச்சுக்கிறேன் ஆக்சுவலா அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடலில் பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மெடலில் போடுவேன் தேங்க் யூ

ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர் குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தப்போம் எல்லா கிராஃப்டையும் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே நிற்கக்கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரிங்க அவங்க அப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சித்திரத்தில் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்போம் ஒழுங்கு போய் வேலை செய் படிக்கணும் ஐண்ட் ஐ ஐ வாண்ட் கிவ் ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி உடம்பு பியூட்டிஃபுல் ஆக்ட்ரெஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் படம் நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அந்த பொங்கல் பயங்கரமாக அனுச்சிருக்கேன் நான் அப்புறம் தான் சொன்னாங்க அவன் மலையாளத்தை பெரியா தான் எந்த நம்மளுக்கு அப்புறம் மேம் பியூட்டிஃபுல்லாக வச்சுருந்தேங்க அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இலவேட்ட மூவி லைக் எனி திங் அப்புறம் மியூசிக் டே சாரி டெட்ரோ ஒன்று சொல்ல எழுதி வச்சுக்கங்க ரஹ்மான் ஆஃபீஸ்லேருந்து இருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் அவன் ஒரு பாட்டு நீ பாட சொன்னான் நான் பாட்டு உடனே நடைபெற வீராகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் உடனே சொன்னே இந்த பாட்டு நல்லா இருக்குடா இதை வந்து சஞ்சய் சுப்ரமணியம் பாடனா நல்லா இருக்கண்டா அப்படின்னு சொன்னேன் அவங்க திடீர்னு பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுருந்தாங்க யாரோ ஒரு கர்நாட்டி சிங்கர் பாடினாங்க உடனே ஐ ரெக்வஸ்டட் சஞ்சய் இம்யூனிட்லி சஞ்சய் கேமன் சாங் த சாங் டே அந்த பாட்டை அனுப்புங்கிறேன் அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளின்னா ரொம்ப போர்ட்டுது ஒரு ஒரு நீ இருப்பாட பட நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் பார்க்கும் போது ரொம்ப சிம்பிளா பாருங்க ஒரு ஃப்ரேஸ் அந்த கிளிய தேடுதே தேடுது இது வந்து இன்னும் அவ்வளவு வருஷம் ஒழிக்க இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளவுதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக் அவனுடைய பிகினிங் அந்த ஃப்ரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி அதை நான் பார்த்த எல்லாத்துலேயுமே வந்து அசால்ட்டாக போடுறோம் ஆனால் அந்த மெலோடிக் ஸ்ட்ரென்த்தை பார்த்தேன் ஆக்சுவலாக வந்து ஐ திங்க் இஸ் கோயிங் டு பில்ட் அ கிரேட் ஆர்கிடெக்சர் கே தேங்க்யூ ஸோ மச் நன்றி அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் மொழியில் தனித்துவமான இடத்தை பிடித்த இயக்குனர் இவர் அறிமுகமான படம் கற்றது தமிழ் உண்மையான அன்புக்கும் சமூகத்தின் அழுத்தத்திற்கும் இடையில் நடக்கும் ஒருவனின் கதையை பேசியது தந்தையின் உண்மையான அன்பை பேசியது தங்க மீன்கள் பேரன்பு காட்டியது சமூகத்தின் உண்மை முகத்தை உறக்க பேசிய தரமணி உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட படம் தந்தை ஒருபோதும் பாராட்டுக்களை பேசுவதில்லை பாராட்டுக்களை தேடுவதில்லை ஒருபோதும் பெருமை பேசுவரல்ல தன் குழந்தையை உள்ளங்கையில் ஏந்தி உலகத்தை காட்டி உச்சம் தொடும் ஒரு அற்புதமான உணர்வு அப்பா அப்பா ஒரு அப்பாவாக அப்படியே வாழ்ந்த படம் இது பறந்து போ படம் மூலம் காட்டவிருக்கும் அன்பை அன்பின் மேன்மையை படத்துக்கு படம் சொல்லும் படைப்பாளி இயக்குனர் தயாரிப்பாளர் ராம் அவர்களை பேசுகிறார்